Madurai KK நகரில் உள்ள ஸ்ரீ கிண்டர் கார்டன் பள்ளியில் 4 வயது சிறுமி ஆருத்ரா விளையாடினார். அப்போது பள்ளிக்கு பின்னால் மூடி திறந்த நிலையில் இருந்த 12 அடி உயர தண்ணீர் தொட்டியில் சிறுமி தவறி விழுந்தார். இதை கண்ட மற்ற சிறுமிகள் ஆசிரியர்களிடம் கூறினர். ஸ்பாட்டிற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேர போராட்டத்திற்கு பின் சிறுமியை மீட்டனர். தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிறுமி இறந்தார். இதில் கவனக்குறைவாக செயல்பட்டதாக பள்ளி தாளாளர் திவ்யா உட்பட 5 பேரை அண்ணாநகர் போலீசார் கைது செய்தனர். விசாரணை நடத்திய பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் பள்ளிக்கு சீல் வைத்தனர். பள்ளி தண்ணீர் தொட்டியில் மூழ்கி சிறுமி இறந்த துயரம் சோகத்தை ஏற்படுத்தியது.
கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு சார். சம்மர் கேம்ப் வயலேஷன் இருக்குங்கிறதுனால டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆபீசரும் சிஇஓவும் வந்திருக்காங்க. வயலேஷன் கன்ஃபார்ம் ஆனதுனால கிண்டர் கார்டன் சீல் வைக்கிறாங்க.
இதுல அரசு இருக்கா மேடம்? இதுல அரசு
மேனேஜ்மெண்ட் இன்சார்ஜ் மேனேஜ்மெண்ட் அரெஸ்ட் பண்ண அது இனி விசாரணை போயிட்டு இருக்கு.
ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி.
யாரெல்லாம் இன்வால்வ்டுன்னு தெரியுதோ அவங்க மேல நடவடிக்கை.
ஆக்சுவலா சம்பவம் எப்ப நடக்குது மேடம்? என்ன மாதிரி நடந்தது மேடம்? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் என்ன தெரியும்?
சரி, குழந்தை காலையில கொண்டு வந்து விட்டுருக்காங்க. டியூ டு நெக்லிஜென்ட் ஆக்ட் அந்த குழந்தை வந்து தொட்டியில தவறி விழுந்து இறந்துருக்காங்க. ஐஓ விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரணையில என்னங்கிறது தெரியும்.